அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வருகின்ற திங்கட்கிழமை ஆங்கில புத்தாண்டன்று ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு பரிகார தீபத்தை பற்றியும், வருடம் முழுவதும் வீட்டில் செல்வம் சேர அன்றைய தினம் எந்த தீபம் முதலில் ஏற்ற வேண்டும் என்பதை பற்றியும் இந்த பதிவில் தொடர்ந்து பார்ப்போம். இந்த புது வருடம் முழுவதும் சந்தோஷமும் பணமும் எப்போதுமே நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னா நாம் சில விஷயங்களை அந்த முதல் நாள் அன்று செய்யணும். அப்படின்ற பொழுது பண கஷ்டத்தை நம்மக்கிட்ட இருந்து விரட்டி அடிக்கக்கூடியது தான் இந்த தீப வழிபாடு. இந்த தீபத்தை ஜனவரி, அதாவது 1/1/2024 திங்கட்கிழமை அன்று உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இதனால் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும், வறுமை நீங்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், கஷ்டம் நம்மை விட்டு விலகும்னே சொல்லலாங்க. இதோடு சேர்த்து மகாலட்சுமி கடாட்சமும் அதிர்ஷ்டமும் இருந்தாலே போதும், மொத்த கஷ்டத்திற்குமே ஒரு முடிவு கட்டிடலாம். சரிங்களா? இந்த புது வருட பிறப்பு, அதாவது வருடத்தின் முதல் நாள் நாம் ஏற்றக்கூடிய முதல் தீபமாக என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் இந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்பு ஏற்படணும், சந்தோஷம் மகிழ்ச்சி பொங்கணும், நம்முடைய வாழ்க்கை இந்த ஆண்டு முழுவதும் தித்திப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு தான் முதல் தீபமாக ஏற்றணும். அதை எப்படி ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பித்தளை தட்டு எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த தட்டுக்கு மேலே கொஞ்சம் சர்க்கரை நீங்கள் பரப்பி விடுங்க. இப்படி சர்க்கரையை நம்ம பரப்பி விட்டு தீபம் ஏற்றுவதால் வருடம் முழுவதும் இனிப்பான விஷயங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும், நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம சுத்தம் செய்து வச்சுருப்போம். அதுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூக்கள் வைத்து அலங்காரம் செஞ்சுடுங்க. இந்த காமாட்சி அம்மன் விளக்கிற்கு நெய் ஊற்றி அந்த நெய்யில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. இந்த அம்சம் நிறைந்த தீபத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் இருப்பிடமாக இருக்கும். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற போகிறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பணக்கஷ்டம். நீங்கள் எந்த விளக்கை ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் அகலில் தான் நம்ம இந்த தீபத்தை ஏற்றணும். மண் அகல் விளக்கு நீங்கள் புதிதாக ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த விளக்கு ஏற்றுவதற்கு ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதை நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. இந்த தட்டு இருக்கு இல்லைங்களா, அதன் மேலே நீங்கள் பச்சரிசி கொஞ்சம் எடுத்து மஞ்சள் கலந்து அச்சதை கலந்து போட்டுக்கோங்க. இந்த பச்சரிசி எதற்காக போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சரிசி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்களில் இதுவும் ஒன்று. இந்த பச்சரிசியை பயன்படுத்தி தீபம் ஏற்றும் போது நமக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆங்கில புத்தாண்டு முதல் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நாள் பிறக்குது.
இந்த நாள் வந்து சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாள். அந்த சந்திர பகவானுக்கு உரிய ஒரு தானியம். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். நம்ம எதற்காக வேண்டி இந்த தீபத்தை ஏற்றுகிறோமோ அந்த பலன் வந்து நமக்கு முழுவதும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் அட்சதை வந்து நம்ம கலந்து போடுறோம். இந்த மண் அகல் விளக்கை வந்து நீங்கள் அந்த அட்சதைக்கு மேலே வந்து வச்சுருங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. திரி மட்டும் மஞ்சள் நிற திரியாக இருக்கிற மாதிரி பார்த்து போடணும். மஞ்சள் நிறத்தில் திரி இல்லைங்க அப்படின்னாலும் கொஞ்சம் பன்னீர் மஞ்சள் கலந்து வெள்ளை நிற திரியிலேயே தேய்ச்சிக்கோங்க. ஆனால் நமக்கு இருக்கும் பண கஷ்டம் தீர மஞ்சள் நிறத்தில் இருக்கும் திரியை பயன்படுத்தணும். இந்த விளக்கை வந்து ஏற்றி உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வைக்கணும். இந்த எண்ணெயில் வந்து நீங்கள் ஒரு 4 5 டைமண்ட் கற்கண்டுகளை வந்து எடுத்து நல்லா இடித்து தூளாக்கி போட்டுடுங்க. 2 சிட்டிகை மஞ்சள் பொடி வந்து போடுங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டுடுங்க. இந்த விளக்கை வந்து ஏற்றி பூஜை அறையில் வச்சிடுங்க. இந்த விளக்கில் இருந்து வெளிவரும் வாசம் பண கஷ்டத்திற்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. எப்படி மூத்த தேவி நல்ல நறுமணம் நிறைந்த இடத்தில் தங்க மாட்டாளோ அதே போல் இந்த மகாலட்சுமி அம்சம் பொருந்திய இந்த தீபத்தில் இருந்து வெளிவரக்கூடிய வாசம் உங்களுக்கு எப்போதுமே பண கஷ்டத்தை கொடுக்காது அப்படின்றது தான் உண்மை. இந்த விளக்குக்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து உங்களுடைய பண பிரச்சனைகளை நீங்கள் சொல்லி வேண்டுதல் வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் வேண்டிக்கும் போது அந்த பிரச்சனை கூடிய சீக்கிரத்தில் ஒரு முடிவுக்கு வரும்னே சொல்லலாம். இந்த விளக்கை எப்போதெல்லாம் நம்ம ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் தினமும் பூஜை செய்யும்போது ஏற்றலாம். அப்படி இல்லைனாலும் வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமையில் ஏற்றலாம். ரொம்பவும் பண கஷ்டமாக இருக்குது, அன்றாட வாழ்க்கையை நடத்தவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தினமும் காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே இந்த விளக்கை வந்து பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றி வைங்க. இப்போ வந்து மார்கழி மாதம், அதனால் வந்து 4 to 6 பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே இந்த தீபத்தையும் சேர்த்து ஏற்றுங்க. இந்த பிரபஞ்ச சக்தியானது அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் அதுவும் இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது. உங்களுக்கு இருக்கும் எந்தவித கஷ்டமும் விலகும். உங்களுக்கு பண கஷ்டம் அப்படின்றது ஒன்று இருக்கவே இருக்காதுங்க. இந்த விளக்கை வந்து ஏற்றி இறைவனிடம் வேண்டுதல் வைத்தால் எப்பேற்பட்ட பண கஷ்டமும் முடிவுக்கு வந்துடுங்க. தீராத கடன் சுமை கூட உடனே குறைய ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. இந்த மங்களகரமான பொருட்களை விளக்கில் போட்டு தீபம் ஏற்றி எந்த வேண்டுதல் வைத்தாலும் உடனே நிறைவேறும். இந்த தீப ஜோதியில் இறைவனை காணலாம் அப்படின்றது ஐதீகம் இருக்குங்க. நீங்கள் வந்து மறுபடியும் இந்த விளக்கை ஏற்றும் போது விளக்கை ஒரு துணி போட்டு துடைச்சிட்டு புது நல்லெண்ணெய் ஊற்றி கற்கண்டு பொடி செய்து போட்டு மஞ்சள் தூள் போட்டு ஏற்றுங்க. இப்போ நாம் விளக்கிற்கு அடியில் வைக்கக்கூடிய அட்சதை மட்டும் நீங்கள் எடுத்து பறவைக்கு வச்சிடுங்க. மறுபடியும் நீங்கள் அட்சதையை வந்து தயார் செய்து போட்டுக்கோங்க. குலதெய்வத்தை வேண்டி இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்குங்க.
ஒரு ரூபாய்க்கு கூட வருமானத்திற்கே வழி இல்லை அப்படின்னா கூட இந்த விளக்கை நீங்கள் ஏற்றும்போது உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மின்னத் தொடங்கிடுங்க. இந்த தீபத்தை புத்தாண்டன்று நீங்கள் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் பண வரவிற்கு குறைவே இல்லாமல் இருக்குங்க. ஒரு சின்ன விஷயம்தான் நமக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.